வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், அதாவது கூட்டு வட்டியில் ஆல்ரெடி ரெண்டு வீடியோ பார்த்துருக்கோம். ஸோ அந்த ரெண்டு வீடியோவில் என்னென்ன பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது, அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது, காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது. அதாவது interest calculated annually, interest calculated half yearly, interest calculated quarterly, இந்த மாதிரிலாம் கொஷின் கொடுத்தா அது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதை தாண்டி நம்பர் ஆஃப் இயர்ஸ் கேட்டால் அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். சரியா? ஸோ இந்த வீடியோவில் அதுக்கான கண்டினியூஸ் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கான ஃபஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, in what time will six twenty five become six seventy six at eight percentage per annum interest compounded half yearly அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது அப்படின்னு. ஸோ அறுநூத்தி இருபத்தஞ்சானது எத்தனை ஆண்டுகளில் எட்டு சதவீதம் வட்டி விதத்தில் கூட்டு வட்டியில் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டால் அறுநூத்தி எழுபத்தாறாக மாறும். அறுநூத்தி இருபத்தஞ்சு அறுநூத்தி எழுபத்தாறா மாறுதுன்னா எவ்வளோ அதிகமாக இருக்கு? ஐம்பத்தொரு ரூபா. சரியா? ஸோ அந்த ஐம்பத்தொரு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டு எத்தனை வருஷத்துல வரும் அப்படின்றது தான் கேள்வி. நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா, அறுநூத்தி இருபத்தஞ்சுக்கு அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறதுன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்க. அதாவது இன்ட்ரெஸ்ட் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அப்போ எட்டு பர்சன்டேஜ் இல்லை, நாலு பர்சன்டேஜுக்கு தான் சம் போடணும். ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ அரையாண்டுன்னு கொடுத்தா எட்டு பர்சன்டேஜ் இல்லை, அதில் பாதி நாலு பர்சன்டேஜுக்கு சம் போடுறேன். ஸோ அப்போ நாலு பர்சன்டேஜ்னா நாலு பை நூறுன்னு வருமா? ஒரு நாள் நாலு, இது இருபத்தஞ்சு முறை. ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, இது இருபத்தஞ்சு முறை. சரியா? அப்போ இருபத்தி அஞ்சு ரூபான்றது இங்கே இன்ட்ரெஸ்ட். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ அறுநூத்தி இருபத்தஞ்சும் ஒரு இருபத்தஞ்சும் ஆட் பண்ணால் அறுநூத்தி ஐம்பது. இதுக்கு நாலு பர்சன்டேஜ் என்னன்னு பார்க்குறேன். ஸோ ஓர் நாள் நாலு, இது இருபத்தி அஞ்சு முறை. ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு, இது இருபத்தி ஆறு முறை. ஸோ இருபத்தாறு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டு. தெளிவாக புரிஞ்சுங்க. எனக்கு ஐம்பத்தொரு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வரணும். இதை கூட்டி பாருங்க, ஐம்பத்தொரு ரூபாய் வரும். சரியா? அப்போ எத்தனை வருஷத்தில் வரும் சார்? இது ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டு, இது ஒரு இருபத்தாறு ரூபாய் இன்ட்ரெஸ்டா? ஐம்பத்தொரு ரூபா வந்துருச்சா? எத்தனை வருஷத்தில் வரும்?
அவசரத்தில் நம்ம என்ன செய்வோம்னா இதை ரெண்டு வருஷம் கணக்கு போட்டுருவோம். ஏன்னா மேலே ஒரு ஆன்சர் கீழே ஒரு ஆன்சர் வந்திருக்குல்ல, ஆட் பண்ணாதான் ஐம்பத்தொன்று வருது. அப்போ ரெண்டு வருஷம் கணக்கு போட்டுருவோம். லாஜிக்கலாக யோசி. இந்த இடத்துல கொடுத்தது என்னங்க? அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படுகிறது தான். சரியா? ஸோ அப்போ இங்கே எழுதின இருபத்தஞ்சுன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஆறு மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறோம்பா. சரியா? அப்போது இந்த இருபத்தஞ்சு ரூபான்றது என்ன? ஃபஸ்ட்டு ஆறு மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட். இந்த கீழே இருபத்தாறு ரூபாய் கொடுத்துருக்கேன்ல, இது அடுத்த ஆறு மாதத்துக்கான இன்ட்ரெஸ்ட். ஸோ ஐம்பத்தோரு ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டை நான் ரெண்டு ஆறு மாசத்துல கொடுத்துருக்கேன். ரெண்டு ஆறு மாதம்ன்றது என்ன? ஒரு வருஷம். ஸோ ஒரு வருஷத்துல தான் நான் ஐம்பத்தோரு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பேன். சரியா? ரெண்டு முறைன்றனால ரெண்டு வருஷம்னு போட்டுறாதீங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுறேன். ஸோ ஐம்பத்தோரு ரூபான்றது ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? ஸோ ஆப்ஷன் பி ஒரு வருஷம் அப்படின்றது answer. Next, a sum of money invested at compound interest amounts to, இது ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுப்பா. At end of two years and to five thousand nine nought eight point five zero at end of three years. The rate percent per annum is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏதோ ஒரு தொகை ரெண்டு வருஷம் முடியும் போது ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதா மாறுது. மூணு வருஷம் முடியும் போது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஜீரோவா மாறுது. அப்படின்னா வட்டி வீதம் என்னவா இருக்கும்? இதுதான் கேட்குறாங்க. நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? A equal to P into one plus R by hundred power N. இதுதான் அமௌண்ட்டுக்கான ஃபார்முலா. ஸோ ரெண்டு வருஷத்தில் அது ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதா மாறுதா? ரெண்டு வருஷத்துக்கான அமௌண்ட்டு ஐயாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. அசல் தெரியாது. One plus R by hundred power N two years. இதை நான் ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனாக எடுத்துக்கிறேன். அதே போல் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரூபா ஐம்பது காசுன்றது மூணு வருஷத்தில் எனக்கு கிடைக்கிற தொகை. ஸோ இதை செகண்ட் ஈக்குவேஷனாக எடுத்துக்கிறேன். இப்போது ரெண்டாவது ஈக்குவேஷன்லேருந்து ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனை டிவைட் பண்ணுறேங்க. அப்போது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஜீரோலேருந்து ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாவை வகுப்பனா, அந்த side P into one plus R by hundred power three, இங்கேருந்து P into one plus R by hundred power ஸ்கொயரை டிவைட் பண்ணுவேன்.
இந்த பிக்கு இந்த பி கேன்சல். இங்கே one plus R by hundred ரெண்டு முறை இருக்குது. இங்கே one plus R by hundred மூணு முறை இருக்குது. ஸோ ரெண்டு முறைக்கு ரெண்டு முறை கேன்சல் ஆகிடும். ஒரு முறை மட்டுமே one plus R by hundred நிற்கும். சரியா? ஸோ அப்போ எப்படி சொல்லலாம்? ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஜீரோ பை ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது equal to one plus R by hundred. இது மட்டும் இருக்கும். கரெக்டா? இந்த ப்ளஸ் ஒன்னு ஈக்குவல் டு இந்த சைடு வந்தால் மைனஸ் ஒன் ஆகுமா? ஸோ அப்போது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஜீரோ பை அஞ்சு எட்டு அஞ்சு ஜீரோ மைனஸ் ஒன்று equal to R by hundred. இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு புள்ளி அஞ்சு ஜீரோ மைனஸ் அஞ்சு எட்டு அஞ்சு ஜீரோ பை ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது equal to R by hundred. So இதை கழிச்சிங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரூபா ஐம்பது காசுமா பை அஞ்சு எட்டு அஞ்சு ஜீரோ. இந்த நூறு வகுத்தல் இருக்கு, ஈக்குவல் டு இந்த சைடு வந்தால் பெருக்கல் ஆகும், ஈக்குவல் டு ஆர். ஸோ மேலே பெருக்குனீங்கன்னா ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது பை ஐயாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஈக்குவல் டு ஆர். இதை அடிச்சிங்கன்னா ஒரு பர்சன்டேஜ் அப்படின்றது ஆன்சர். சரியா? ஸோ இந்த மெத்தட் பார்த்துங்க, எக்ஸாமில் இந்த மெத்தட் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ இதுதாங்க மெத்தடு, வேற வழி இல்லை. சரியா? ஸோ ஆப்ஷன் சி இந்த கொஷினுக்கான ஆன்சர், ஒரு percentage. Hariprasad borrowed some money on compound interest and return in two years in equal instalment. If the rate of interest is five percentage per annum and the yearly installment is eight eighty two, find the principal அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரிபிரசாத் அப்படின்ற ஒருத்தர் குறிப்பிட்ட தொகையை கூட்டு வட்டியில ரெண்டு வருஷத்துக்கு சமமான தவணைகள்ல செலுத்துறாரு. இன்ஸ்டால்மெண்ட் இஎம்ஐல தராரு. சரியா? ரெண்டு வருஷத்துல. ஆனா மாசம் மாசம் கட்டலங்க. சரியா? ரெண்டு வருஷம்னும் போது மாசம் மாசம் கணக்கு போடக்கூடாது, வருஷத்துக்கு ஒரு முறை இன்ட்ரெஸ்ட் தராரு. ஸோ மொத்தமே ரெண்டே முறை தவணை கட்டி அந்த கடனை முடிச்சிட்டாரு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து ஒரு அயன் பாக்ஸ் வாங்குறேன். சரியா? ஆயிரத்தி ஐநூறு தான். நான் என்ன செய்யறேன்னா அதை வருஷத்துக்கு ஒரு முறை எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபான்னு தவணை தரேன். சரியா? அதாவது இஎம்ஐ வந்து எனக்கு வருஷத்துக்கு எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா. அப்போ ரெண்டாவது தடவை எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு தரும்போதே ஆயிரத்தி ஐநூறை விட அதிகமாக கொடுத்துருப்பேன். கரெக்டா? ஸோ எக்ஸாம்பிளுக்கு இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ரூபா வரும்.
ஸோ யோசிச்சு பாருங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து ஒரு அயன் பாக்ஸை வாங்கி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ரூபாய் நான் கொடுத்து அந்த கடனை முடிக்கிறேன். அப்போ இரநூத்தி அறுபத்தி நாலு ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன்னா அதுதான் நான் தந்த வட்டி. ஆமாம் தானே? இப்போ இந்த கொஷினில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இன்ஸ்டால்மெண்ட்டாக, அதாவது அந்த தவணையாக வருஷம் வருஷம் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா கட்டுறேன். ரெண்டாவது வருஷம் அதை கட்டும் போதே அந்த கடன் முடிஞ்சிருச்சு. மொத்தமே ரெண்டு முறை தான் இஎம்ஐ பே பண்ண போகிறேன். சரியா? ரெண்டு வருஷத்தில். ஸோ அப்போது அஞ்சு பர்சன்டேஜ் வட்டி போட்டிருக்காங்கன்னா அசல் என்னவா இருந்திருக்கும்? இங்கே நான் ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு சொன்னேன்லப்பா, அந்த பொருளுக்கான ரேட்டு ஆயிரத்தி ஐநூறுன்னு சொன்னேன்ல, இங்கே அந்த பொருளுக்கான ரேட்டு தான் கேட்குறாங்க. அது நான் எக்ஸாம்பிளுக்கு புரிய வைக்கிறதுக்காக சொன்னது. மற்றபடி இங்கே நம்ம கண்டுபிடிக்க போகிறதே அந்த பொருளோட ரேட் என்ன, என்ன ரேட்டாக இருந்திருந்தா அது அஞ்சு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்டில் ரெண்டு வருஷத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு ரூபாவாக வந்திருக்கும். இவ்வளோதான் கொஷின். சரியா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அசல் எனக்கு வேணும், இதுக்கு X by one plus R by hundred plus X by one plus R by ஹண்ட்ரடோட whole square. பாருங்க, இந்த இடத்துல X by one plus R by hundred அப்படின்றது இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருஷம், அதாவது ஃபஸ்ட் இயருக்கான அந்த இன்ட்ரெஸ்ட், இது ரெண்டாவது வருஷத்துக்கான அந்த இன்ட்ரெஸ்ட். சரியா? இப்படி எடுத்துக்கலாம். சரியா? அதாவது இதில் அசலும் வட்டியும் இருக்கும், இங்கேயும் அசலும் வட்டியும் இருக்கும். இல்லைன்னா நம்ம சிம்பிளாக சொன்னோம்னா இதில் அசல் மட்டும் இருக்கும், இதுலேயும் அசல் மட்டும் இருக்கும். நான் சம் போடும்போது இன்னும் ஈஸியாக புரிய வைக்கிறேன் பாருங்க. ஸோ இதில் ரெண்டு வருஷம்னு சொன்னனால நான் ரெண்டு வரைக்கும் எடுத்துக்கிறேம்மா. சப்போஸ் மூணு வருஷம்னு சொல்லியிருந்தா கியூப் வரைக்கும் எடுத்திருப்பேன். சரியா? ஸோ இங்கே எக்ஸுன்றது அந்த சமமான தவணைன்னு ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல, அது X. One plus rate of interest வந்து அங்கே அஞ்சு பர்சன்டேஜ், அப்போ அஞ்சு பை நூறு ப்ளஸ் இங்கேயும் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு தான் சமமான தவணை, ஒன் ப்ளஸ் அஞ்சு பை நூறோட ஹோல் ஸ்கொயர், ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு நூறா. ஸோ அப்போது இங்கேயும் ஓரஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு நூறு, அப்போ எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு பை ஓர் இருபது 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 ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஒன்று பை இருபதுன்னு வரும். ப்ளஸ் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு ஓர் இருபது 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 ப்ளஸ் ஒன்று இருபத்தி ஒன்றா, இருபத்தி ஒன்று ஸ்கொயர் பண்ணால் நானூற்றி நாற்பத்தொன்று, கீழே இருபது ஸ்கொயர் பண்ணால் நானூறு.
இதே ஆன்சர் தாங்க அங்கேயும் வரப்போகுது. ஆனால் அங்கே ஸ்கொயர் இருக்குன்றனால இருபத்தி ஒன்று ஸ்கொயர் பண்ணும்போது நானூற்றி நாற்பத்தொன்று, இருபதை ஸ்கொயர் பண்ணும்போது நானூறுன்னு எடுத்துருக்கேன். ஸோ இதில் பாருங்க, எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, இந்த இருபது வகுத்தலுக்கே வகுத்தலாக இருக்குது. அப்போ மேலே வரும்போது அது பெருக்கலாயிடும். பை இருபத்தொன்று ப்ளஸ் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு நானூறு பை நானூற்றி நாற்பத்தொன்னுன்னு வந்துடும். இதை ஓர் இருபத்தொன்று இருபத்தொன்று நாலு முறை எண்பத்தி நாலு, மீதி நாலா நாற்பத்தி ரெண்டுன்னும் போது இருபத்தி ஒன்றாம் வாய்ப்பாடில் ரெண்டு முறை வரும். ஸோ நாற்பத்தி ரெண்டை இருபதால் பெருக்குனா எட்நூற்றி நாற்பது அப்படின்றது இங்கே எனக்கு அசலாக கிடச்சிருக்கும். சரியா? இங்கே நானூற்றி நாற்பத்தொன்று ஒரு முறை, இது ரெண்டு முறை. ஸோ இதை பெருக்குனீங்கன்னா எட்நூறுபா அப்படின்றது இங்கே அசலாக கிடச்சிருக்கும். ஸோ மொத்தத்தில் எனக்கு அசல் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா. இது ஃபஸ்ட் இயருக்கான அசல், இது செகண்ட் இயருக்கான அசல். ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரெண்டு வருஷமும் நான் எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா தரேன்பா இஎம்ஐயா. ஃபஸ்ட் இயரில் இந்த எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா தரேன்ல, அதில் அசல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எட்நூத்தி நாற்பது ரூபா. மீதி இருக்கிற நாற்பத்தி ரெண்டு ரூபா நான் இன்ட்ரெஸ்டாக கொடுத்துருக்கேன் ஃபஸ்ட் இயருக்கு. ரெண்டாவது வருஷமும் நான் கட்டுறது என்னவோ எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு தான், ஆனால் அதில் அசல் எட்நூறுபா தான். சரியா? மீதி எண்பத்தி ரெண்டு ரூபா ரெண்டாவது வருஷம் நான் இன்ட்ரெஸ்டாக கொடுத்துருக்கேன். சரியா? இது புரியும் நினைக்கிறேன். நமக்கு இந்த கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்க? அசலை காண்க. ஸோ அசல் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது அப்படின்றது ஆன்சர். இந்த கொஷினில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், இங்கே டூ இயர்ஸ் கொடுத்தனால இங்கே ரெண்டு முறை எழுதினேன், த்ரீ இயர்ஸ்னால் இன்னொரு முறை எழுதியிருப்பேன். சரியா? அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க. அடுத்தது, at the rate of compound interest a sum of money triples in two years, then in how many years it will become twenty seven times அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூட்டு வட்டி பெறும் ஒரு தொகை இரண்டு ஆண்டுகளில் மூன்று மடங்காகிறது எனில் அது எத்தனை ஆண்டுகளில் இருபத்தி ஏழு மடங்காகும்? ஸோ நான் என்ன செய்கிறேன்னா, இங்கே இயர்ஸ் இன்னொன்று மல்டிபிள்ஸ் இல்லைன்னா டைம்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். சரியா? அதாவது ஒரு சைடு ஆண்டுகள், இன்னொரு சைடு வந்து நம்ம டைம்ஸா, அதாவது மடங்குகள். ஸோ இப்படி எடுத்துக்கிறேன். ஸோ கொஷினில் என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டு வட்டி பெறும் ஒரு தொகை இரண்டு ஆண்டுகளில், ஸோ ஆண்டுகளுக்கு நேரம் இரண்டு, இரண்டு ஆண்டுகளில் மூன்று மடங்கு ஆகிறது. ஸோ ட்ரிபிள்ஸ் ஆகுதுன்னா மூணு மடங்கு கீழே எழுதிக்கிறேன். ஸோ மடங்குக்கு நேராக மடங்கு, இயர்ஸுக்கு நேராக இயர்ஸு, புரியும் நினைக்கிறேன். சரியா? ஸோ இரண்டு ஆண்டுகள்ன்றனால இயர்ஸுக்கு நேராக ரெண்டு, மூணு மடங்கு ஆகுது. ஸோ அதனால த்ரீன்னு எடுத்துக்கிறேன். இங்கிலீஷில் பாருங்க, a sum of money triples in two years. சரியா? ட்ரிபிள்ஸுன்றனால இங்கே த்ரீ, டூ இயர்ஸ்ன்றனால இயர்ஸுக்கு நேராக ரெண்டு. சரியா? ஸோ இதே போல் நானே பொதுவாக ஒரு நாலு முறை அஞ்சு முறை எழுதிக்கிறேன். இப்படி எழுதிட்டு இதுக்கு அப்புறம்தான் நம்ம கொஷினை படிக்கணும். அது எத்தனை ஆண்டுகளில் இருபத்தி ஏழு மடங்காகுது? So then in how many years it will become twenty seven times. So இருபத்தி ஏழு மடங்கு ஆகணும். இப்போ என்ன செய்யணும்னா மடங்குகளை எப்பவுமே பெருக்கணும். ஞாபகம் வச்சுங்க, டைம்ஸை எப்பவுமே மல்டிப்ளை பண்ணணும். ஸோ பெருக்கணும். அப்படி பெருக்கும்போது எங்கே இருபத்தி ஏழு மடங்கு வருதுன்னு பார்க்குறீங்க. சரியா? ஸோ மூணு ஒன்பது, ஒன்பது மூணு இருபத்தி ஏழா? கரெக்டா? ஸோ இது வரைக்கும் தான் வருது. அப்போ இது தேவையில்லை. ஓகேவா? ஸோ இயர்ஸை எப்பவுமே வந்து ஆட் பண்ணணும். இதுதான் லாஜிக். ஞாபகம் வச்சுங்க, மடங்குகளை பெருக்கணும், இயர்ஸை ஆட் பண்ணணும். ஸோ மடங்குகளை பெருக்குனா எங்கே இருபத்தி ஏழு மடங்கு வருதுன்னு பார்க்குறேன். மூணு ஒன்பது, ஒன்பது மூணு இருபத்தி ஏழா? ஸோ எனக்கு கேட்ட கொஷின் வந்திருக்கு. அது வரைக்கும் இருக்கிற இந்த இயர்ஸை ஆட் பண்ணிங்கன்னா சிக்ஸ் இயர்ஸ்ன்னு வருமா? அந்த சிக்ஸ் இயர்ஸ் அப்படின்றது தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். சரியா? Next one, find the rate of compound interest at which a principal becomes one point six nine times itself in two years. ஒரு அசலானது கூட்டு வட்டி முறையில் ரெண்டு ஆண்டுகளில் அதை போன்று ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது மடங்காகிறது எனில் வட்டி வீதத்தை காண்க. ஸோ என்னன்னா, ஒரு தொகை வந்து அசலை போல ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது மடங்காகுது. இதுதான் கண்டிஷன், வேற எதுவுமே இல்லை. எனக்கு தொகை வேணும்னா அசலை ஒன்று புள்ளி ஆறு ஒன்பதாக மாறுது. சரியா? அசல் ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்கன்னு வையேன், அதை ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நைனால் மல்டிப்ளை பண்ணால் அதுதான் அமௌண்ட்டா. இந்த அமௌண்ட்டுனா யாரு? இதில் அசலும் வட்டியும் சேர்ந்துருக்கும். சரியா? ஸோ இதை புரிஞ்சுங்க. இப்போ இங்கேருந்து என்ன வந்து டூ இயர்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. வட்டி வீதத்தை காண்க. நமக்கு தெரிஞ்ச formula P into one plus R by hundred power N. So அமௌண்ட்டுக்கு பதிலாக இதை எழுதலாமா? One point six nine P equal to P into one plus R வந்து எவ்வளோ பர்சன்டேஜ்னு தெரியாது, அதுதான் கேட்குறாங்க. ஆனால் என்னு வந்து டூ இயர்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க.
இந்த பிக்கு இந்த பி அடிச்சிட்டேன். இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் இருக்குல்லம்மா, இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் நைன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா நூற்றி அறுபத்தொம்போதுன்னு எடுத்துங்களேன், அது பதிமூணு ஸ்கொயரா? நூற்றி அறுபத்தொம்போதுன்னு எடுத்தா அது பதிமூணு ஸ்கொயர். இங்கே ஒன் பாயிண்ட் த்ரீயோட ஸ்கொயரு, இதுதான் ஒன் ப்ளஸ் ஆர் பை ஹண்ட்ரடோட ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கொயருக்கு இந்த ஸ்கொயர் கேன்சல். ஸோ இந்த ப்ளஸ் ஒன்று ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு வந்தால் மைனஸ் ஒன்று ஆகும், equal to R by hundred. இதில் இதை கழிச்சிங்கன்னா ஜீரோ பாயிண்ட் த்ரீன்னு வரும், equal to R by hundred. இந்த ஹண்ட்ரடை இந்த சைடு மல்டிப்ளை பண்ணால் zero point three into hundred equal to R. So R equal to முப்பது பர்சன்டேஜ் அப்படின்றது இந்த கொஷினுக்கான ஆன்சர், அதாவது ஆப்ஷன் ஏ. சரியா? So next one, a sum of rupees twelve thousand deposited at compound interest become double after five years. After twenty years it will become அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது பன்னெண்டாயிரம் கூட்டு வட்டியில் அஞ்சு ஆண்டுகளில் இருமடங்காகுது. ஸோ நம்ம என்ன செய்யலாம்னா, இது ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்க, டைம்ஸ் ஒன்று இயர்ஸ் ஒன்று. என்ன கொடுத்துருக்காங்க? டைம்ஸு ரெண்டு மடங்கு ஆகுது அஞ்சு வருஷத்தில். கரெக்டாக எழுதிங்க, அஞ்சு வருஷத்தில் இயருக்கு நேராக இயரு, சரியா? மடங்குக்கு நேராக மடங்கு. ஸோ அப்படி எழுதிக்கிறேன். இப்போ கொஷினில் என்ன சொல்கிறாங்க? இருபது ஆண்டுகள்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆண்டுகளை ஆட் பண்ணணும். அப்போ ஆண்டுகளை ஆட் பண்ணோன்னா இருபது வருஷம் வந்துருமா? இருபது வருஷம் வருது. இங்கே இந்த டைம்ஸ் எத்தனை முறை ஆயிருக்கும்? எப்பவுமே டைம்ஸை பெருக்க சொன்னனா மடங்குகளை பெருக்கணும். ஸோ ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. ஸோ இது பதினாறு மடங்காயிருக்கும். சரியா? ஸோ பேங்க்கில் நான் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணுறேன்னு வைங்களேன், அது இருபது வருஷம் கழிச்சு எனக்கு பதினாறு மடங்காக இருக்கு. சரியா? அப்போ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டது அது பன்னெண்டாயிரம் ரூபான்பா. இப்போது இருபது வருஷம் கழிச்சு அது பதினாறு மடங்காயிருக்குன்னா இதை பெருக்கும்போது ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம்னு வரும். ஸோ இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் அப்படின்றது தான் இருபது வருஷம் கழிச்சு அங்கே கிடைக்கிற அந்த அமௌண்ட்டு. சரியா? இதை இப்படியும் சொல்லலாம். இல்லைனா பாருங்க, பன்னெண்டாயிரம் ரூபாய் கூட்டு வட்டியில் அஞ்சு வருஷத்துல டபுள் ஆகுது. ஸோ அஞ்சு வருஷம் கழிச்சுங்க, நான் பேங்க்ல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் என்ன செய்கிறேன்னா பன்னெண்டாயிரம் ரூபாய் பேங்க்ல போடுறேன்னு வைங்களேன், அது அஞ்சு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி முப்பதுல டபுள் ஆகுதான், இரு மடங்கு ஆகுது. சரியா? அப்போ யோசிச்சு பாருங்க, இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி முப்பது, அதாவது அஞ்சு வருஷம் கழிச்சு என்ன ஆயிருக்கும்னா இருபத்தி நாலாயிரம் ரூபான்னு ஆயிருக்கும்.
சரியா? மறுபடியும் இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் அது என்ன ஆகுதுன்னா இந்த அமௌண்ட்டு டபுள் ஆகுது. நல்லா புரிஞ்சுங்க, இந்த அமௌண்ட்டு டபுள் ஆகுதுன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ஆகும். சரியா? பதினஞ்சு வருஷம் கழிச்சு, அதாவது இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு, புரியுதா? இங்க அஞ்சு அஞ்சு வருஷம் ஏற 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 அங்க அமௌண்ட் வந்து டபுள் ஆகிட்டே போகுது. ஸோ நாற்பத்தி எட்டாயிரத்தை டபுள் ஆகுனா தொண்ணூற்றி ஆறாயிரம். இருபது வருஷம் கழிச்சு இங்க என்ன ஆகும்னா அந்த தொண்ணூற்றி ஆறாயிரம் டபுள் ஆகும். அப்போ ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம்னு ஆயிருக்கும். ஸோ இருபது இருபது வருஷம் கழிச்சு நான் அந்த அமௌண்ட்டை பேங்க்லேருந்து எடுக்கிறேன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம்னு எடுத்திருப்பேன். சரியா? இது புரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது ஈஸியாக இருந்தால் இது எடுத்துங்க. இந்த மெத்தட் ஆல்ரெடி சொன்னனால இந்த சம்முக்கு இந்த மெத்தட் சொன்னேன். சரியா? எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு okay. At what rate percent compound interest does a sum of money becomes nine fold in two years? இந்த ஃபோல்டுனாலும் சரி டைம்ஸ்னாலும் சரி ஒன்று தான். கூட்டு வட்டி முறையில் ஒரு தொகையானது இரண்டு ஆண்டுகளில் ஒன்பது மடங்காகிறது எனில் அதன் வட்டி வீதம் என்ன? சேம் அதே formula, A equal to P into one plus R by hundred power என்ன. இல்லை என்ன சொல்லிட்டாங்கன்னா, அங்கே இதுக்கு முன்ன ஒரு சம் பார்த்தோமா, என்னன்னு one point six nine times ஆகுது அப்படின்னு ஒரு சம் பார்த்தோம். கரெக்டா? சேம் அதே கொஷினுங்க. ஒரு அமௌண்ட்டு வேணும்னா அசலை ஒன்பதால பெருக்குனா என்ன ஆன்சர் வருமோ அதுவா மாறுதான். இப்போ புரியுற மாதிரி சொல்லணும்னா அசல் ஆயிரம் ரூபான்னு வைங்களேன். அசல் ஆயிரம் ரூபாய்னா அமௌண்ட்டு அதை ஒன்பதால பெருக்குனா என்னங்க வரும்? ஒன்பதாயிரம் ரூபாவா? ஸோ ஒன்பதாயிரம் ரூபாய் அமௌண்ட் ஆகுது. நல்லா புரிஞ்சுங்க, அசல் ஆயிரம் ரூபான்னு எடுத்துக்கிட்டேன்னா அமௌண்ட்டு ஒன்பதாயிரம் ரூபாவா மாறுதான். ஸோ அந்த மாதிரி ஒரு சம்மு இங்கே சொல்கிறாங்க. சரியா? இதுதான் அவங்க சொன்னது. எத்தனை வருஷத்துல மாறுதான், இது ரொம்ப முக்கியம். அசல் ஆயிரம் ரூபான்றது ஒன்பதாயிரம் ரூபாவா ரெண்டே வருஷத்துல மாறுதான். அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்னவா இருந்திருக்கும்? வட்டி வீதம் எவ்வளோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருந்தா ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கினதுக்கு ரெண்டு வருஷத்துல எட்டாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருப்பேன். சரியா? ஏன்னா ஆயிரம் ரூபாய் அதில் நான் வாங்கினதுங்க, எக்ஸ்ட்ராவா எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன், அதனால தான் எனக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் வருது. லாஜிக் புரியுதா? அப்போ எட்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ராவா வட்டியா நான் ரெண்டு வருஷத்துல கொடுக்குறேன்னா என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல கொடுத்துருப்பேன் அப்படின்றதா கேள்வி. சரியா? இப்போ நான் என்ன செய்யறேன்னா இங்க ஏக்கு பதிலாக நைன் பின்னு எடுத்துக்கலாமா? இங்கே தான் நம்ம சொல்லியிருக்கோம்ல. சரியா? So P into one plus R by hundred, N வந்து டூ இயர்ஸ்.
பிக்கு பி அதிர்ஷ்டம். இந்த ஒன்பதை மூணு ஸ்கொயர்னு சொல்லலாம். இது one plus R by hundred power square, ஸ்கொயருக்கு ஸ்கொயர் அதிர்ஷ்டம். சரியா? ஸோ மூணு equal to one plus R by hundred. இந்த ப்ளஸ் ஒன் ஈக்குவல் டு இந்த சைடு வந்தால் minus one equal to R by ஹண்ட்ரடா? So ரெண்டு equal to R by hundred. அப்போ ஆர் ஈக்குவல் டு ரெண்டையும் நூறையும் பெருக்குனா டூ ஹண்ட்ரட். ஸோ இரநூறு பர்சன்டேஜ் அப்படின்றது ஆன்சர் ஆப்ஷன் பி. சரியா? Next one, the least number of complete years in which a sum of money put on at twenty percentage compound interest will be more than doubled in அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இருபது சதவீதம் கூட்டு வட்டி விகிதத்தில் வைக்கப்பட்டுள்ள ஒரு தொகை இரு மடங்குக்கு மேல் ஆவதற்கு மீச்சிறு முழு ஆண்டுகள் என்ன? ஸோ அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு அமௌண்ட்டுக்கு என்ன formula? P into one plus R by hundred power என்ன? இதுதான் வந்து ஃபார்முலா. இதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதுதாம்மா அந்த தொகை. இந்த தொகைக்கு அப்போது P into one plus R by hundred power N. So இருபது சதவீதம் கூட்டு வட்டி விகிதத்தில் வைக்கப்பட்டுள்ள ஒரு தொகை இரு மடங்குக்கு மேல், எதனுடைய இரு மடங்குன்னு சொல்லலைங்க, இரு மடங்குக்கு மேல். அந்த இரு மடங்குன்றது என்னன்னா அசலோட ரெண்டு மடங்கு. சரியா? அசலோட ரெண்டு மடங்கு, அதாவது பிரின்சிபலோட டபுள் ஆகுது. அதான் மோர் தென் டபுள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அசலோட ரெண்டு மடங்கை விட இருக்கணும்னா மீச்சிறு முழு ஆண்டுகள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. நான் என்ன செய்யறேன்னா இந்த பிக்கு இந்த பி அடிச்சிட்டேன். ஓகேவா? இங்கே ஒன் ப்ளஸ் ஆர் வந்து இருபது பர்சன்டேஜ், அப்போ இருபது பை நூறு, என்னு தெரியாது, இது கிரேட்டர் தென் டூ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இருபது ஓர் இருபது இருபது, இது அஞ்சு முறையா சைடில் பெருக்குனா ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு பை அஞ்சு பவர் என்னு, இது கிரேட்டர் தென் டூ அப்படின்னு வருது. ஸோ இப்போ என் வேலை என்னன்னா ஆறு பை அஞ்சு பவர் என்னு கிரேட்டர் தென் டூன்னு இருக்காமா, இதை எண்ணுக்கு பதிலாக ஒரு ஒரு வேல்யூவாக அப்ளை பண்ண போகிறேன். எங்கே அது ரெண்டை விட அதிகமாக வருதோ அதுதான் ஆன்சர். சரியா? இப்போ பாருங்க, நான் எண்ணுக்கு பதிலாக ஒன்றுன்னு போடுறேன்னா இது ஆறு பை அஞ்சாமா, இது ரெண்டை விட பெருசாக இருக்குமா? அவங்க சொல்கிற லாஜிக் பாருங்க, இது ரெண்டை விட பெருசாக இருக்கணும் இந்த வேல்யூ. இந்த ஆறு பை அஞ்சை வகுக்கிறேன்னா ஆறு அஞ்சால வகுக்கும் போது ஒரு முறை தான் வரும். கரெக்டா? இங்கே அஞ்சா வாய்ப்பாடில் ஆறு சொல்கிறேன்னா ஒரு முறை தான் வரும். எனக்கு அப்போ ஒன் பாயிண்ட் சம்திங்கில் தான் ஆன்சர் வரும். ஆனால் எனக்கு ரெண்டை விட அதிகமாக வரணும். ஸோ அப்போ ஒரு வருஷம் அப்படின்றது ஆன்சர் இல்லை. எண்ணுக்கு பதிலாக டூன்னு போடுறேன்னா இது ஆறு பை அஞ்சோட ஸ்கொயரா, அதாவது ஆறை ஸ்கொயர் பண்ணால் முப்பத்தாறு, அஞ்சை ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சு, இது கிரேட்டர் தென் டூன்னு சொல்கிறாங்க. லாஜிக்கலாக யோசிங்க, இருபத்தி அஞ்சா வாய்ப்பாடில் முப்பத்தாறுன்றது ஒரு முறை தான் வரும். ஏன்னா இருபத்தி அஞ்சு ரெண்டு முறை பெருக்குனா ஐம்பது, சரியா? எனக்கு இங்கே முப்பத்தாறு தான் இருக்குது. அப்போ இதுவும் ஒன் பாயிண்ட் சம்திங்கில் தான் ஆன்சர் வரும். அப் ரெண்டு வருஷம் அப்படின்றதும் ஆன்சர் இல்லை. ஸோ என் ஈக்குவல் டு த்ரீன்னு எடுத்தீங்கன்னா சிக்ஸ் பை ஃபைவ் பவர் க்யூப்னு வருமா? ஆறை க்யூப் பண்ணால் இரநூத்தி பதினாறுமா, அஞ்சை க்யூப் பண்ணால் நூற்றி இருபத்தஞ்சி. இதுவும் பாருங்க, நூற்றி இருபத்தஞ்சை ரெண்டால பெருக்குனா இரநூத்தி ஐம்பது. ஆனால் எனக்கு இருக்கிறது இங்கே இரநூத்தி பதினாறு தான். ஸோ ஒரு ஒரு முறை தான் வரும். அப்போ இதுவும் ஆன்சர் இல்லை. எண்ணுக்கு நாலுன்னு போடுறேன்னா இங்கே ஆறு பவர் நாலு என்னவா இருக்கும்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறுமா. அஞ்சு பவர் நாலு அப்படின்றது அறுநூத்தி இருபத்தஞ்சு. இது மோர் தென் டபுளா அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுநூத்தி இருபத்தஞ்சை ரெண்டால பெருக்குனாலே ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது தாங்க. ஆனால் இங்கே எனக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தாறே இருக்குது. அப்போ ரெண்டை விட அதிகமாக வருது இல்லை. ஸோ ரெண்டு முறையை விட அதிகமாக வரனால எனக்கு எண்ணு நாலு வருஷம் இருக்கும்போது தான் ரெண்டு முறையை விட அதிகமாக வருது. இதுக்கப்புறம் நீங்கள் எண்ணுக்கு அஞ்சு ஆறு ஏழுன்னு போட்டாலும் அது ரெண்டை விட அதிகமாக தான் வரும். சரியா? ஸோ அவங்க கேட்கறது என்னன்னா ரெண்டை விட அதிகமாக வரத்துக்கு மீச்சிறு முழு ஆண்டுகள் என்ன? ஸோ எங்கேருந்து ரெண்டை விட அதிகமாக வருதுன்னு கேட்குறாங்க. நாலு வருஷத்துலேருந்து வருது. சரியா? அப்போ இந்த கொஷினுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நாலு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா அதே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டில் அப்ளிகேஷனை பேஸ் பண்ணி எப்படி கொஷின் கேட்கலாம், அதை தாண்டி மடங்குகளை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் எப்படி கொடுப்பாங்க, அது இல்லாமல் இஎம்ஐயை பேஸ் பண்ணி எப்படி கொஷின்ஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு இதே அப்ளிகேஷன் சம்மில் மக்கள் தொகையை பேஸ் பண்ணி எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றிகள் பல.